Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வரலாறு காணாத ஆயுதம், அழிந்து நிற்கும் Israel, மீண்டு வர்றதுக்கே 10 வருஷம் ஆகும் போல இருக்கு. அந்த அளவுக்கு iran கடுமையான தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சார்பட்ட பரம்பரைன்னு ஒரு வரும், அந்த படத்துல டான்சிங் ரோஸ்னு ஒரு கேரக்டர் டான்ஸ் ஆடிக்கிட்டே அடிப்பான். அந்த மாதிரி ஈரானுடைய ஆயுதங்கள் எல்லாமே ஒரு மாதிரி டான்சிங் ஷேப்ல ஒரு மாதிரி ஆட்டம் ஆடிக்கிட்டே அயன்டோம் ஆட்டம் காண வச்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு Israel கடுமையான சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நேரத்துல தான் இந்த அடியெல்லாம் தாங்க முடியாம Israel அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுடைய ஹாஸ்பிட்டல் அட்டாக் பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் மேல குண்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகள் பரப்புறாங்க. ஆனா அதுக்கப்புறம் நாள் நேரம் போக போக தான் அது ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்தல, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கக்கூடிய IDF ஓட தளம், Israel உடைய ராணுவ தளத்துடைய ஹெட் குவார்டர்ஸ் மேல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கு. இந்த நேரத்துல அமெரிக்க அரசு அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா எம்பசிக்கு, தூதரகத்துக்கு கட்டளையிட்டு தூதரக அதிகாரிகள் உடனடியாக கிளம்பி வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Israel கடும் சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் Israel ல விழுந்திருக்கக்கூடிய இந்த அடி பார்த்தோம்னா உண்மையிலே இதுதான் மரண அடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து நடுநிலையா செய்தியை கொண்டு வரணும், ரெண்டு நாடுகளில் நடக்கக்கூடிய பாதிப்புகளையுமே சொல்லணும் அப்படிங்கிறதால ஈரானுடைய பாதிப்புகளையும் நம்ம தேடும் போது அந்த செய்தியெல்லாம் தேட வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு Israel தரப்புல இருந்து வரக்கூடிய தாக்குதல்களை iran இப்ப தொடர்ந்து முறியடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரானுடைய பாதிப்புன்னு நம்ம தேட போனாலே அந்த செய்திகளை தேடக்கூடிய நிலைமைகளை தான் இருந்துட்டு இருக்குது. இப்ப பார்த்தோம்னா ஈரான்ல இருக்கக்கூடிய இப்ப Israel அரசு சார்பில் IDF சார்பில் சொல்றது என்ன, ஈரானுடைய நியூக்ளியர் ரியாக்டர் அந்த இடத்துல அவங்களுடைய அணு உலைகள் மேல நாங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறோம். ஈரானுடைய அராக்குடைய பகுதி, நட்டான்ஸுடைய பகுதி, இது மாதிரியான இடங்கள்ல அணு உலைகள் மேல நாங்க தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ காட்சிகள் இதை மட்டுமே வச்சு அணு உலையே நாங்க தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி Israel அரசு சார்பில் தான் ஒரு தகவல் சொல்றாங்களே தவிர அதை தவிர்த்து மற்ற எந்த ஆதாரங்களோ மற்ற மீடியாக்கள்லையோ பெரிய அளவுல இந்த செய்திகளை பார்க்க முடியாது. ஆனா Israel ல நடந்திருக்கக்கூடிய பாதிப்புகள் பார்த்தோம்னா கடுமையான சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. Israel ல இருந்து இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்த்தோம்னா இது Israel ஆ இல்ல gaza வா? நம்ம இத்தனை நாளா gaza வை எப்படி பார்த்தோமோ, gaza எப்படிலாம் அழிஞ்சு போயிருக்குது, மக்கள் எவ்வளவு சேதங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க, இந்த Israel பாவிகள் அநியாயம் பண்றாங்களே நம்ம பார்த்துட்டு இருந்தோமே, அந்த அதே பாதிப்பை இன்னைக்கு Israel சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோட அநியாயம் பண்ண பாவி, இந்த மாதிரி தானே இன்னைக்கு ஓநாடு இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே இன்னைக்கு மனசார சொல்லக்கூடிய அளவுக்கு Israel கடுமையான சேதங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுல நேற்று நைட்டு iran பயன்படுத்திருக்கக்கூடிய இந்த ஆயுதம் அப்படிங்கிறது செஜில் அல்ட்ரா ஹெவி மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது வகையான ஒரு மிசைலை பயன்படுத்திருக்காங்க. இத்தனை நாள் அவங்களோட மிசைல்ஸ், ட்ரோன், அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் ஃபத்தா உட்பட எல்லாமே பயன்படுத்தினாங்க. நேற்று நைட்டு செஜில பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த செஜில்னா என்ன, அதோட தாக்குதல் எப்படி இருக்குன்னு சொல்லி அது சம்பந்தமா நம்ம தேடி போய் பார்க்கும்போது தான் இன்னும் பிரமிப்பா இருக்கு. ஏன்னா iran மேல கடுமையா தொடர்ந்து பல ஆண்டு காலமாக திட்டமிட்டு பொருளாதார தடை இருக்குது. இவ்வளவு தடைகள் இருந்துமே iran டெக்னாலஜியோட விஷயத்திலையும் அவங்களுடைய ஆயுதங்களோட விஷயத்திலுமே இந்த அளவுக்கு அவங்க ரொம்ப டெக்னிக்கலா ரொம்ப முன்னேறி போயிருக்கிறாங்க. இந்த செஜில் அப்படிங்கிற இந்த மிசைலை பொறுத்த வரைக்கும் இதோட நீளம் ஒரு 18 மீட்டர் நீளம் இருக்குது. இதோட டோட்டல் வெயிட் அப்படிங்கிறது 23 டன்னு, கிட்டத்தட்ட 23,000 கிலோ கொண்ட ஒரு மிசைல் அது. அந்த மிசைலோட பவர் எப்படின்னா, அது வானில பறந்து போகும்போது ஒரு மாதிரி டான்சிங் ஷேப்ல அதோடைய ஒட்டுமொத்த அந்த நெருப்பு அதோட வீரியமே ஒரு மாதிரி டான்சிங் ஷேப்ல இங்கிருந்து பறந்து போகக்கூடிய காட்சிகள். புது வகையான ஒரு மிசைலா இருக்குன்றதான் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே அதை வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு புதுசா இருக்கு, இத்தனை நாள் நம்ம ராக்கெட் போற மாதிரி பார்த்திருப்போம், இது ஒரு மாதிரி டான்சிங் ஆடிட்டு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் அதை ஆச்சரியமா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மிசைல் பத்தி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த மிசைலோட ஒரு சிறப்பு என்னன்னா, இது மாதிரி ஒரு மாதிரி ஆட்டம் காண்டுகிட்டே போவோம். இதை வந்து எந்த ஒரு அயன்டோமோ அங்க கூட இடைமறிக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதங்களோ இது அவ்வளவு ஈஸியா வந்து இடைமறிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் அளவு தூரம் இருந்தாலும் துல்லியமா போய் தாக்கக்கூடியது, அதிவேகமா தாக்கக்கூடிய ஒரு மிசைல். அப்ப அப்பேற்பட்ட ஒரு மிசைல் வச்சுதான் அவங்களோட அயன்டோமையெல்லாம் தாண்டி போய் துல்லியமா போய் தாக்குதல் நடத்தும் அப்படிங்கறதாலதான் இந்த மிசைலை இப்ப இன்னைக்கு வெளியே எடுத்திருக்காங்க. இது அவங்க வெளியில எடுத்திருக்கிற நேரத்தை தான் நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். நாங்க வந்து அயத்துல்லா அலி கமேனி அழிச்சிருவோம், அவர் இருக்க இடம் எங்களுக்கு தெரியும், நாங்க நினைச்சா உடனே அவரை கொன்றுவோம், அவருக்காக குழி தோண்டி வச்சுட்டோம், இப்படி எல்லாம் அமெரிக்கா சொல்லக்கூடிய நேரத்துல தான் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் உன்னை நீ உன்னுடைய மிரட்டலுக்கோ நீ சரண்டர் ஆகு அப்படின்றதுக்கோ அடிப்பணியக்கூடிய நாடு கிடையாது iran. ஈரானுடைய வரலாறு படிச்சா நான் இந்த மாதிரி பேசவே மாட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னது மட்டும் இல்லாம அடுத்தனுடைய செஜில் மூலியமா பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பதிலடியால தான் இன்னைக்கு Israel நில கொழிஞ்சு போய் கிடக்குது. Israel ல இது வரைக்கும் நம்ம கடந்த இந்த 8 நாளா பாக்குறதுல நேற்று இரவு தான் Israel ல அவ்வளவு பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திச்சிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இதுல பார்த்தோம்னா ஒரு கடல் காட்சி, இதுதான் நேற்று நைட் ஆரம்பத்துல வந்தக்கூடிய ஒரு வீடியோ. ஒரு கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த கடலோர பகுதியில வரிசையா ஈரானோட மிசைல்ஸ் போய் Israel உடைய பகுதிகளில் போய் வரிசையா விழுந்து அங்க வெடிச்சு சதறி கரும்புகைகளா எழுது. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வீடியோ எடுக்கிறாங்க. இதை வீடியோ எடுத்துட்டு இதை சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த அளவுக்கு வரிசையா வந்து விழுது, அப்போ Israel உடைய அயன்டோம் ஃபெயிலியர் ஆயிருக்குது, பல அயன்டோம்கள் அங்க செயலிழந்து தான் போயிருக்குது, இந்த அளவுக்கு அடுக்கடுக்கா வந்து ஈரானோட தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, அப்ப அயன்டோம் இங்க ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஈரானோட மிசைல்ஸ் அவங்க அந்த நைட் ஆரம்பிச்சாங்க, அப்படியே வரிசையா கண்டினியூவா இடைவிடாம அப்படியே வரிசையா போகக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த தாக்குதல்லாம் Israel எங்க நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா டெல் அவிவ், பீரல் ஷபா, ரமதுகான், ஹைஃபாவுடைய பகுதி, இது மாதிரியான Israel உடைய முக்கிய நகரங்கள் தான். இதுல மெயின் டார்கெட்டுங்கிறது டெல் அவிவ் தான். அந்த தலைநகர் தான் எங்களுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நீ தலைநகர் தெஹ்ரானை தானே தாக்குதல் நடத்துற, நானும் தலைநகர் டெல் அவிவுக்கு தாக்குதல் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த தாக்குதல் இருக்கு. அதுல குறிப்பா ஒரு வீடியோ அங்க களத்துல இருந்து வந்த ஒரு வீடியோ நம்மளால பார்க்க முடிஞ்சது. டெல் அவிவோட ஹாட்ஸ்பாட்னு சொல்லக்கூடிய ஒரு மத்திய டெல் அவிவோட மத்திய பகுதி, முக்கியமான ஒரு இடம், பல முக்கியமான கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல iran நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல் ஒட்டுமொத்தமா அந்த ஏரியாவை வெடிச்சு சதறக்கூடிய ஒரு காட்சி, வீடியோ காட்சியை பார்க்கும்போது ஈரானுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு வலிமையா இருந்தது அப்படிங்கறத அந்த வீடியோ காட்சிகள் மூலியமா பார்க்க முடிஞ்சது. இப்படி இரவு முழுக்க ஈரானுடைய தாக்குதல் இப்ப நான் சொல்றேன், இப்ப மதியம் வரைக்கும் நான் சொல்றது 9th wave, இந்த ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ், iran நடத்தக்கூடிய இந்த ஆபரேஷன் பேரு ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ். இது நான் இந்த இரவு நடந்த தாக்குதல் சொல்றேனே, இது 9th wave, 9வது அலை. இப்போ இன்னைக்கு மதியம் வரைக்கும் நடந்தது 13th wave வரைக்கும் போயிடுச்சு, 13வது அலை வரைக்கும் வந்துருச்சு. அப்போ அந்த இரவுல நடந்த அந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்கு, நம்மளுடைய கட்டடங்கள்லாம் காணாம போயிருச்சுன்னு சொல்லி அந்த உள்ளூர் மக்கள் எல்லாமே அந்த காட்சிகளை வீடியோ பதிவாக செய்றாங்க. எல்லாமே அந்த இரவு நேரத்திலே அந்த வீடியோ காட்சிகள் பதிவு செய்றாங்க. சரி, இரவுலேயே இவ்வளவு அளவுக்கு சேதம் இருக்குது, அந்த இரவுல வீடியோ காட்சியில பல இடங்கள் தெரியல. சரி, இரவு நேரத்துல இவ்வளவு பெரிய சேதங்கள் இருக்குது, அப்போ பகல்ல டெல்லவிவோட நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பகல்ல டெல்லவி காணாம போயிருச்சுன்னு அப்படின்னு சொல்லலாம். டெல்லவிவ்ல எதெல்லாம் உயர உயரமான கட்டடங்கள்னு சொல்லப்பட்டதோ அது எல்லாமே ஒட்டுமொத்தமா நாசமாகக்கூடிய அளவுக்கு இனி இந்த பாதிப்புல இருந்து Israel மீண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகும். இன்னும் 5 வருஷமோ 10 வருஷமோ அவங்க மீண்டு வர்றதுக்கே பல ஆண்டு காலம் ஆகும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் இதெல்லாம் ஏதோ வந்து ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கோ பேட்ச் ஒர்க் பண்றதுக்கோ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அந்த சேதம் அடைஞ்சிருக்கக்கூடிய கட்டத்தை இடிச்சிட்டு தான் அடுத்த கட்டடத்தை அவங்களால உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு கடுமையான சேதங்களை டெல்லவிவ் சந்திச்சிருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சிகள் எல்லாமே உள்ளூர்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் பதிவு செய்யக்கூடிய வீடியோக்கள் தான். அந்த பதிவு செஞ்சு அதுல இருக்கக்கூடிய சில நியூஸ் இன்ஃபுளுசர்ஸ் அவங்க ஆதாரங்களோட வெளியிடக்கூடிய செய்திகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா Israel உடைய அரசை போய் நம்ம போய் கேட்டோம்னா இது மாதிரியான பெரிய பெரிய பாதிப்புகள் எதுவுமே வெளியில சொல்ல மாட்டாங்க. இந்த பெரிய பாதிப்புகள் எதுவுமே வெளியில காட்டாம, ஏன்னா இவ்வளவு பெரிய உயரமான கட்டடங்கள் தாக்கப்படுது, ராணுவ தலைமையகத்தோட ஹெட் குவார்டர்ஸ் அந்த இடம் தாக்கப்படுது, மொசாதுடைய கட்டடங்கள் தாக்கப்படுது, அவங்களுடைய முக்கியமான விமான தளங்கள் தாக்கப்படுது. இப்ப எல்லா பாதிப்புகள் இருக்கிறதால இது மாதிரி எதெல்லாம் பெரிய பெரிய பாதிப்புகளோ பெரிய பெரிய தாக்குதல்களோ அதை எதையுமே காட்டுறது கிடையாது. Israel ராணுவத்தை கேட்டோம்னா Israel ல இருக்கக்கூடிய மீடியாக்களை நீங்க இப்பயும் போய் பாருங்க, இது மாதிரி Israel ஈரானிலிருந்து வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது, அதை நாங்கள் முறியடித்து விட்டோம், Israel இல் ஆங்காங்கே சைரன் சத்தங்கள் ஒலித்தது. இது மட்டும் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த முதல் நாள் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை இது வரைக்கும் இன்னைக்கு 8வது நாள் தாண்டியுமே அதை ஒரே டைலாக் தான் படிச்சுட்டு இருக்காங்களே தவிர இது மாதிரியான நடக்கக்கூடிய உள்ள நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய நியூஸ் இன்ஃபுளுசர்ஸ் மூலியமா தான் இது மாதிரியான உண்மை தகவல் என்னங்கிறது இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. Israel எதை வெளியில சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எதை சொன்னா நம்ம மேல ஒரு அனுதாபம் கிடைக்குமோ அந்த செய்தியை மட்டும் தான் இப்ப Israel வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெஹாபிலேஷன் சென்டர், ஒரு போதை மறுவாழ்வு மையம் மாதிரி அங்க ஒரு அமைப்பு இருக்கும். பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தும் போது அந்த இடத்துலயுமே ஒரு குண்டடி பட்டிருக்கு. அந்த காட்சியை மட்டும் வெளியில காட்டுறாங்க. ஒரு ரெஹாபிலேஷன் சென்டர், போதை மறுவாழ்வு மையம், இங்கேயே எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்திட்டாங்க பாத்தீங்களான்னு சொல்லி எதை சொன்னா தன் மேல ஒரு கருணை உருவாகுமோ, தன் மேல ஒரு இரக்கம் உருவாகுமோ அதை மட்டும் தான் வெளியில காட்டுறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு Israel சார்பில் சொல்லி இருக்கிறது என்னன்னா, குறிப்பா சவுத்தர்ன் Israel ல இருக்கக்கூடிய பெர்ஷபாவுடைய பகுதி, இந்த பெர்ஷபா பகுதியில் இருக்கக்கூடிய சொராக்கா ஹாஸ்பிட்டல், இந்த சொராக்கா ஹாஸ்பிட்டல் மேல iran ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்க பாத்தீங்களா, இது எவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்துற எவ்வளவு பெரிய போர் குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி இப்ப Israel அடுத்த அனுதாபங்களை தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமா சில வீடியோக்களுமே வர ஆரம்பிச்சது. ஆனா இவங்க சொல்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல டைரக்டா அட்டாக் பண்ணியிருந்தா அந்த ஹாஸ்பிட்டல் ஒட்டுமொத்தமா நாசமா இருக்கும். ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மக்களே உள்ள இருந்து வெளியில வராங்க, அவங்களே வீடியோ எடுத்துக்கிட்டே வராங்க. அந்த காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இதுக்கப்புறம் இதோட இந்த செய்தியோட அடுத்தடுத்த செய்திகளை நம்ம பார்க்கும்போது இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து சில தூரங்கள்ல தான் IDF ஓட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. அவங்களுடைய ராணுவ தளத்தோட முக்கியமான கட்டளை மையம் இருக்குது. அந்த ஹெட் குவார்டர்ஸ் வைக்கப்பட்ட தாக்குதல் அதை நோக்கி குறி வைக்கப்பட்டது. அந்த இடத்துலயுமே மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதலோட பிரதிபலிப்பு தான் இந்த மருத்துவமனையிலுமே குண்டடிப்பட்டிருக்கு. அதோட தாக்குதல் தான் இது அப்படின்னு சொல்லி ஈரான்ல இருந்து வரக்கூடிய அதிகாரப்பூர்வமா, குறிப்பா iran அரசு சார்பில் இருந்து வரக்கூடிய மீடியாக்கள் இந்த செய்தியை பதிவு செய்றாங்க. ஹாஸ்பிட்டல் மேல டார்கெட் கிடையாது, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கக்கூடிய IDF மேலதான் இந்த டார்கெட் அப்படின்னு சொல்லி iran அரசு சார்பில் இருந்து இந்த பதில சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ Israel அரசு சார்பில் இருந்து, குறிப்பா Israel உடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய Israel காட்ஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி ஹாஸ்பிட்டல் மேல நீங்க தாக்குதல் நடத்திட்டீங்க, இந்த ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்தினதால இதை நாங்க சும்மா விடுறதா இல்ல, கமேனிக்கு அவ்வளவு இறுதி முடிவு எடுத்தாச்சு, கமேனி அழிக்காம நாங்கெல்லாம் விடவே மாட்டோம், அவருக்கு அவ்வளவு நாள் முடிஞ்சு போச்சு, இனி அவரால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா இப்ப குக்கரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நெத்தன்யா என்ன சொல்றாருன்னா, ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்துற எவ்வளவு பெரிய பயங்கரவாதம், இது போர்க்குற்றம் இல்லையா, உலக நாடுகளை கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி உலக நாடுகளை நோக்கி அனுதாபம் தேட ஆரம்பிச்சாரு. இப்போ இவங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்துல நடந்த தாக்குதல்னு சொல்லி iran அரசு சொல்றாங்க. இப்போ Israel ஹாஸ்பிட்டல் உள்ள நடந்ததுங்கிறாங்க, ஆனா ஹாஸ்பிட்டல் அப்படியே தான் இருக்குது. அப்ப Israel அரசு சொல்லும் போது பல சந்தேகங்கள் வருது. ஏன்னா Israel இதுக்கு முன்னாடி சொன்ன கதைகள்லாம் அந்த மாதிரி. இந்த gaza வெர்சஸ் Israel இந்த போர் ஆரம்பிக்கும் போது அந்த ஹமாஸ் பிணை கைதிகளை கூப்பிட்டு போனாங்க இல்லையா, அன்னைக்கு சொன்ன கதைகள் என்ன சொன்னாங்க, ஹமாஸ் வந்து உள்ள வந்தாங்க, 40 குழந்தைகளோட கழுத்து அறுத்து போட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. ஜோ பைடன் ஒயிட் ஹவுஸ்ல இந்த கருத்தை பேசினாரு. இதை Israel சொன்ன கருத்தை காப்பி அடிச்சுட்டு ஜோ பைடன் பேசினாரு. அதுக்கப்புறம் இதுக்கு என்னங்க ஆதாரம், 40 குழந்தை கழுத்து அறுத்து எங்க ஆதாரம்னு கேட்டா அதுக்கடுத்து எந்த ஆதாரமும் சொல்லல, இது பச்சை பொய் அப்படிங்கிறது புரிய வந்தது. அதுக்கப்புறமா என்ன செஞ்சாங்க, கடத்திட்டு போன பிணை கைதிகள்லாம் பாம்பு வச்சு வெடிச்சு செதற வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை பரப்புனாங்க. அப்புறம் அதுக்குமே எந்த ஆதாரம் இல்ல. வெளியில வந்த பிணை கைதிகள் எங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாங்க, ஒரு நண்பர்களை போல பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி வெளியில வரும்போது அவங்களை முத்தம் கொடுத்துட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி gaza வில் இருக்கக்கூடிய மக்களை அவங்களை கேடயமா ஹமாஸ் பயன்படுத்துறாங்க, இவங்களை முன்னாடி வச்சு இவங்க பின்னாடி சேஃபா இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கதை சொன்னாங்க. ஆனா அதுக்கான ஆதாரத்தையும் எதுவும் காட்டல. இது மாதிரி Israel பரப்பக்கூடிய பல பொய்களுக்கு மத்தியில இதுவுமே ஒரு பொய் செய்தியா இருக்குமோ அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா எங்கேயா இருந்தாலும் சரி பொதுமக்கள் தாக்கப்படக்கூடாது. குறிப்பா இது மாதிரி மருத்துவமனைகளோ இது மாதிரி மக்கள் பாதுகாப்பா இருக்கக்கூடிய இடங்கள் எங்கேயுமே தாக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஆனா இதை சொல்றதுக்கான நியாயம் Israel இருக்குதா? இதை சொல்றதுக்கான ஒரு தார்மீக உரிமை, ஒரு அடிப்படை உரிமை Israel கிட்ட இருக்குதா? இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல தாக்கிட்டாங்க, பயங்கரவாதம், இது போர்க்குற்றம், நெத்தன்யா இன்னைக்கு கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நெத்தன்யா செஞ்சது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி காரியத்தை தான் நெத்தன்யா செஞ்சாரு.
gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த gaza வை அழிச்சது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை டார்கெட் பண்ணி அடிச்சாரு. அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல் gaza வுடைய முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல். மக்களுக்கு தேவையான மருந்து வசதி இல்ல, இல்லைனாலும் மயக்கத்துக்கு போடுற மருந்து இல்லைன்னா கூட அதை வச்சு இருக்கிறத வச்சு ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த மக்கள். மயக்க மருந்து செலுத்தாமலே ஆபரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் மேல போய் தாக்குதல் நடத்தி அந்த ஒட்டுமொத்த மக்களையும் அழிச்சு நாசப்படுத்தக்கூடிய வேலையில தான் இந்த நெத்தனியா ஈடுபட்டாரு. gaza வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மருத்துவமனை, நாங்க அல் அஹ்லி ஹாஸ்பிட்டல், அதுக்கடுத்து Al Shifa hospital, Al Awda hospital, Indonesian hospital, Kamal Adwan hospital, Al Quds hospital, European Gaza hospital, Hamad rehabilitation hospital, இது மாதிரி gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவமனைகளுமே அழிக்கப்படக்கூடிய வேலை. அங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இதுதான் அப்படின்னு இருந்தது. கேன்சர் பேஷண்ட் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே அந்த ஹாஸ்பிட்டல் இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு தான் இவ்வளவு பெரிய அராஜகத்தை Israel செஞ்சாங்க. கடைசியில ஒரு கட்டத்துல அந்த ஹாஸ்பிட்டல் மேலேயே தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய பிணங்களை கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு அந்த பிணங்களுக்கு மத்தியில நின்று gaza வுடைய மருத்துவர்கள் பேசுனாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பிணங்களுக்கு ரத்த குவியலுக்கு மத்தியில மருத்துவர்கள் நின்று உலக நாடுகளே நியாயம் கேட்க மாட்டீங்களா, எப்படி கொத்து கொத்தா கொல்றாங்க பாருங்க, மருத்துவமனை மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் அவ்வளோ கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் பயங்கரவாதமா தெரியல, அதெல்லாம் போர்க்குற்றமா தெரியல. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஐடிஎஃப் தளத்து மேல தாக்கணும்னு இவங்களால தாங்க முடியல, கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல் உள்ள போகும்போது இந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டல் தான் ஹமாஸோடைய கட்டளை மையமா இருக்குன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி அங்க போய் அராஜகம் பண்ணாங்க. பேஷண்ட்டுகளை போட்டு அடிக்கிறது, அங்க தஞ்சம் அடைஞ்ச மக்களை போட்டு அடிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க. எந்த ஒரு காரணமே சொல்லாம மருத்துவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அப்ப மருத்துவர்களை அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டா இங்க பேஷண்ட் யார் பாக்குறது, அப்ப பேஷண்ட் செத்து போயிடணும் அப்படின்றதுக்காக திறந்த வெளியில ஒரு படுகொலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்பேற்பட்ட அராஜகம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இன்னைக்கு தாக்குதல் தாங்க முடியல, அடிக்கிற அடி வெளியில சொல்ல முடியல. நம்ம gaza வுல தோத்து போயிட்டோம், சரி iran ஐ அடிச்சா வச்சு நம்ம பேரை காப்பாத்திக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு iran அடிச்ச அடியால இன்னைக்கு நாரி போய் கிடக்குறாங்க. அதனால வேற வழி இல்லாம இன்னைக்கு நெத்தன்யா அனுதாபம் கூட தேடக்கூடிய வேலைகள்ல இருக்கிறாரு. அவர் தேடக்கூடிய எந்த ஒரு அனுதாபமும் அவர் செஞ்ச பாவத்துக்கு ஈடாகாது. அவ்வளவு பெரிய ஒரு உலக பயங்கரவாதி தான் நெத்தன்யா அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க அம்பலமாயிருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி நம்மளோட பேட்டை டிவியோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் முதல் கமெண்ட்ல இருக்கு. அன்றாட செய்திகள், பிரேக்கிங் நியூஸ் பார்க்கறதுக்குமே அந்த வாட்ஸ்அப் சேனலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.